Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். வழக்கமான ஒன்றாக இல்லாமல் மாறுபட்ட ஒரு படைப்பை தருவதுதான் டைரக்டர் சிம்பு தேவனின் வழக்கம். இருபத்தி மூன்றாம் புலிகேசி, இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கம் உட்பட்ட உதாரணங்களை சொல்லலாம். இப்போது முழுக்க முழுக்க முதலில் சில நிமிடங்களும் கடைசியில் சில நிமிடங்களும் மட்டுமே தரைத்தளத்திலும், மற்றபடி படம் முழுக்க கடலில் ஒரு போட்டிலுமே முழு படமும் நகர்கிறது. போட் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு உலகப் போர் நடந்தபோது மெட்ராஸ் மீது குண்டு வீசப்போவதாக செய்தி பரவ மக்கள் ஆளாளுக்கு ஒவ்வொரு பக்கமாய் சிதறி ஓடுகிறார்கள். வெள்ளையர்களிடம் சிக்கிக்கொண்ட தனது தம்பியை மீட்க வரும் மீனவர் யோகி பாபு பதற்றத்தில் தனது பாட்டி குலப்புலி லீலாவுடன் சேர்ந்து தங்களது படகிற்கு செல்கிறான். அதில் ஆந்திரா மதுமிதா தனது பையனுடனும், கேரளாவை சேர்ந்த ராஜா ஷாரா, மயிலாப்பூர் ஐயர் சின்னி ஜெயந்த் அவரது மகள் கௌரி கிஷன், நேதாஜி படையை சேர்ந்த முத்தையா என்னும் எம் எஸ் பாஸ்கர் யோகி பாபுவிடம் உத உதவி கேட்டு அந்த படகில் ஏறுகின்றனர். அந்த காலத்தில் பேசப்படும் வசனம் என்றாலும் இந்த கால நிகழ்வை நிக ஞாபகப்படுத்தும் சிம்புதேவனின் சேட்டையர் வசனங்கள் அற்புதம். போட்டில் ஏறிய ஒன்பது பேர் சேஃபாக கரை ஒதுங்கினார்களா அல்லது என்னென்ன இடைஞ்சல் அவர்களுக்குள் சண்டை சச்சரவுகள் அனைத்தையும் வெளிப்படுத்த காட்சி அமைத்திருக்கிறார் சிம்பு தேவன். படம் முழுக்க ஒரு போட்டிலேயே கடல் லொக்கேஷனிலேயே காட்சிகள் என்பதால் ஒரு சாராருக்கு சலிப்பு தட்டும். அதில் தனது வசனங்கள் மூலம் மெருகூட்டியிருக்கிறார் director Simbu Devan. Yogi Babu, Gowri Kishan, M S Bhaskar, Chinni Jayanth, Sams, Madhumitha கேரக்டரை நன்றாக உள்வாங்கி நடித்திருக்கிறார்கள். ஜிப்ரன் இசையில் கானா பிளஸ் கர்நாடிக் கலந்த அந்த பாட்டு சூப்பர். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.